ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சத்யா வந்து சிட்டி கடத்திட்டு போயிடுறான். இப்போ வந்து மீனாவும் அவங்க ஃபேமிலியும் ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. என்னடா இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் எக்ஸாம் இருக்குது, இப்போ பார்த்து சத்யாவை காணுமே, எங்கே போனான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அப்போ வந்து நம்ம முத்துவும் மீனா அவங்க ஃப்ரெண்டு 3 பேருமே தேடுறாங்க. அப்போ அந்த ஹோட்டலில் சத்யாவோட பைக்கு நிற்கிற ஹோட்டலில் போய் விசாரிக்கிறாங்க. சார் இங்கே எல்லாம் இல்லைங்க சார் அப்படின்னா, அப்போது வீடியோ கேமரா பார்க்கலாமா அப்படி சொல்லி பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ வந்து கடத்திட்டு ஒரு வேனில் கடத்திட்டு போகிறாங்க. அப்போ மீனா வந்து ஏங்க ஏங்க மீனா சத்யாவை கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி, பேசாமல் அமைதியாக இரு மீனா அப்படி சொல்லிட்டு அதையெல்லாம் இது பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து சத்யா வந்து சிக்னல் வந்து ஃபோன் சிக்னல் வந்து எங்கனக்குள்ள கடைசியாக ட்ராப் ஆகுதுன்னு பார்த்தா தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம போலீஸில் போய் சொல்லலாம் அப்படின்னு, போலீஸ்லாம் போய் சொன்னோம்னா விசாரிக்க மாட்டாங்கடா, நம்ம நேரடியாக அந்த ஆஃபீஸ்க்கு போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு, நம்மளாம் போனால் தருவாங்களாடா அப்படின்னு போய் கேட்டு தான் பார்ப்போம் மேடம், முயற்சி பண்ணி தான் பார்ப்போம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸில் போய் சார் இந்த மாதிரி என் தம்பியை காணோம் சார் அப்படின்னா, சின்ன பையனானா இல்லைங்க சார் இப்போ காலேஜ் படிக்கிற பையன் அப்படின்னு, வீட்டில் எதுவும் சண்டை அப்பானா இல்லைங்க சார் நான் ஒரு யாரும் கடத்திட்டு போயிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது, அவன் ஃபோன் நம்பர் வந்து கடைசி எங்கனக்குள்ள ட்ராப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கண்டா எங்களுக்கு கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் சார் அப்படின்னா, என்னப்பா போலீஸ் வேலையெல்லாம் நீங்களே பார்த்துருவீங்க போல இருக்குது, இதெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இல்லை கமிஷனர் ஆஃபீஸ் மூலிமா கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களுக்கு வந்து மெசேஜ் வந்தால் மட்டும்தான்ப்பா நாங்கள் இந்த மாதிரி பண்ண முடியும், அது வரைக்கும் நாங்கள் எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், இல்லைப்பா அப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் வெளியில் முழிச்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து நம்ம சீதாவோட லவர் அந்த போலீஸ்காரர் மூலியமாக ஹெல்ப் கேட்குறாங்க. அப்போது அவரும் வந்து போலீஸில் பேசி அந்த கடைசியாக சிக்னல் எங்கனக்குள்ளே ட்ராப் ஆகுதோ அதை கண்டுபிடிச்சி அவங்க சீதாவுக்கு அனுப்பிடுறாங்க. சீதா வந்து அவங்க இல்லைங்க நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், எங்கள் மாமாவை நான் சொல்லிடுறேன், எங்கள் மாமா மொதல் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படி சொல்லிட்டு இவங்க மாமாவுக்கு சிக்னல் அந்த கடைசியாக இது பண்ணுறத அனுப்பி வச்சிட்றாங்க. அப்போ இது எப்படிம்மா உனக்கு கிடச்சிது அப்படின்னா, இல்லைங்க மாமா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல போலீஸ்காரங்க, அவங்க மூலியமாக தான் எனக்கு இந்த இது தகவல் கிடச்சிது, நீங்கள் மொதல் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க நேரமெல்லாம் போய் மொதல் தம்பியை கூட்டிகிட்டு வாங்க மாமா அப்படி சொல்லிட்டு அனுப்பி வச்சிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வேகமாக போகிறாங்க. போய் எங்கடா இருக்காங்க அப்படி சொல்லி தேடிட்டு இருக்கும்போதே அப்போது அந்த கடத்திட்டு வந்த வேன் வந்து அவனுக்குள்ளே ஒரு வீட்டுக்கிட்ட வந்து நிற்குது. அதை பார்த்துட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ வந்து சிட்டி வந்து அவனுக்கு வந்து சத்யாவுக்கு வந்து போதை ஊசி போட்டால் நீ எக்ஸாமே எழுத முடியாது, நீ வந்து பிள்ளைகளுக்கு வந்து பசங்களுக்கு வந்து போதை மருந்து சப்ளை பண்ணுற, அதனால தான் பிள்ளைகளை இப்படிலாம் கெடுக்கிற அப்படின்னு சொல்லி உன்னைய காலேஜ் விட்டு நீக்கிடுவாங்க. ஏன்டா நல்லா தானடா இருந்தேன், உனக்கு எனக்கு என்னடா சண்டை, நீ என் ஃப்ரெண்டு தானடா, உங்கள் மாமா கூட சேர்ந்துட்டு ஏன்டா இப்படி என்னை விட்டு விலகுற அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்கிறான். இல்லை நான் எக்ஸாம் எழுதி நான் நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இதுதான் எனக்கு ஆசைப்பட்டாங்க, அதனால் அந்த ஆசையை நிறைவேற்றணும்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த எதுவுமே இது பண்ணாமல், இல்லை நீ தான் கணக்கு வழக்கு தெரிகிற அளவுக்கு நல்லா படிச்சிருக்கல்ல, போதும், எக்ஸாம் எழுதுவோம், சரி எக்ஸாம்லாம் எழுத வேணாம், ஒரு 2 மணி நேரம் மட்டும் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு போதை ஊசி மட்டும் போட்டு வரேன், வேறு ஒன்றுமே நான் உன்னை செய்யலை, வேறவங்களாம் இருந்தால் அடித்து துன்புறுத்தியிருப்பேன், நான் உன்னைனா வேறு எதுவுமே செய்யலை, ஊசி மட்டும் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போது முத்துவும் அவங்க ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. சரியான சண்டை நடக்குது. சண்டை போட்டு எல்லாத்தையும் அடித்து இது பண்ணிவிட்டு சண்டை போட்டுகிட்டு இருக்கும்போதே போலீஸ் அந்த அவங்கள சீதாவோட லவ்வர் மூலியமாக போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்தோமே எல்லாத்தையும் சிட்டி மித்த எல்லாத்தையுமே போலீஸ்காரங்க கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. எப்பட்றா இங்கே கரெக்டாக போலீஸ் வந்தாங்க அப்படின்ட்டு அந்த ஒரு சார் எப்படி சார் நீங்கள் வந்தீங்க, ஒரு போலீஸ் அதிகாரி மூலியமாக.